Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து மார்கழி மாதத்தோட 4வது நாள் வியாழக்கிழமைங்க. வியாழக்கிழமை மதியம் 1 மணிக்கு மேலே பஞ்சமி திதி தொடங்குதுங்க. இந்த பஞ்சமி திதி தேய்பிறை பஞ்சமி திதி. பொதுவாகவே வராகி அன்னை அப்படின்னா பஞ்சமி திதி ரொம்ப விசேஷங்க. மற்ற நாளாக நம்ம வழிபாடு செய்யலைனாலும் பஞ்சமி திதி அன்னைக்கு வராகி அன்னை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வராகி அன்னையோட சிலை வச்சுருந்தா அது கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணணும். இல்லை வராகி அன்னையோட ஃபோட்டோ வச்சுருந்தா அதை தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். சிலையும் இல்லை ஃபோட்டோ இல்லை அப்படின்றவங்க வராகி அன்னைக்குன்னு தனியாக ஒரு அகல் விளக்கு வாங்கி அதில் வந்து தீபம் ஏற்றி வராகி அன்னை வழிபாடு செய்யலாங்க. தினமுமே கூட தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். முடியாதவங்க இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு வழிபாடு செய்யலாங்க. நம்மளுடைய புது வீட்டில் முதல் தடவையாக இன்றைக்கி வந்து வராகி அம்மன் வழிபாடு நான் செய்கிறேங்க. இப்போ வராகி அம்மனும் மகாலட்சுமி தாயார் பெருமாள் 3 பேரையும் எடுத்து வச்சுருக்குறேங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி. நான் வந்து கரெக்டாக வளர்பிறை பஞ்சமி திதி அன்னைக்கு தான் வந்து வீடு கிரக பிரவேசம் பண்ணேங்க. அப்போ வந்து வராகி அன்னை வழிபாடு என்னால் செய்ய முடியல. ஏன்னா 2 நாள் 3 நாள் எவ்வளோ வேலை இருக்கும் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும். நான் வராகி அன்னைக்கு அபிஷேகம்லாம் எதுவும் பண்ணாமல் பூ மட்டும் சாத்தி தீபமேற்றி வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கிரக பிரவேசமே செய்ய ஆரம்பித்தேங்க. ஃபஸ்ட் டைம் தேய்பிறை பஞ்சமி திதியில் நம்ம வீட்டில் வந்து வராகி அன்னை வழிபாடு அபிஷேகம் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறேங்க. இப்போ வந்து பால் அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு அபிஷேகம் தேய்பிறை பஞ்சமி திதியில் வராகி அன்னைக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும். நான் வந்து வராகி அன்னை வேற மகாலட்சுமி தாயார் வேற அப்படின்னு பார்க்கலைங்க. 2 பேரையுமே ஒன்றா தான் பார்க்குறேன். 2 பேரையுமே சாத்வீக தெய்வமாக தான் நான் வழிபாடு செய்கிறேன். நாம் எப்படி வழிபாடு செய்கிறோமோ அப்படியே தான் நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. பொதுவாகவே வந்து வராகி அன்னை உக்கிரமான தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கலியுகத்தில் உக்கிர தெய்வங்களுடைய வழிபாடு அப்படின்றது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் கால பைரவர், வராகி தாயார், பிரத்யங்கரா தேவி போன்ற உக்கிர தெய்வங்களை எல்லாருமே வழிபட்டுட்டு தான் வரோம். அதில் ரொம்பவும் குறிப்பிடத்தக்க தெய்வமாக நாம் வந்து வராகி அம்மனை சொல்லலாங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பஞ்சமி திதி அன்னைக்கு, அது வளர்பிறை பஞ்சமி திதியாக இருந்தாலும் சரி, தேய்பிறை பஞ்சமி திதியாக இருந்தாலும் சரி, நிறைய பேர் வந்து இப்போ இந்த அம்மனை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து குபேர பஞ்சமி, வியாழக்கிழமை வரக்கூடிய இந்த பஞ்சமியை வந்து குபேர பஞ்சமி அன்னைக்கு வராகி அம்மனை நான் எப்படி எளிமையாக என்னுடைய வீட்டில் வழிபாடு செஞ்சேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. பணம் அப்படின்றது நம்மளுடைய வாழ்க்கையில் ரொம்பவும் இன்றியமையாத ஒன்றாக இருக்குங்க. பணம் தான் முக்கியமானு கேட்டால் கண்டிப்பாக பணமும் முக்கியங்க. பணம் இல்லைன்னா நம்மளால் எதுவுமே செய்ய முடியாதுங்க.
எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையை சமாளிப்பதற்கு முதல்ல நமக்கு தேவைப்படுறது அப்படின்றது பணம் மட்டும்தாங்க. கடன் பிரச்சனை, நகையை அடமானம் வச்சுட்டு திருப்ப முடியாமல் கஷ்டப்படுறது, கொடுத்த பணத்தை திரும்ப வாங்க முடியாமல் இருக்கிறது, வாங்கிய பணத்தை திரும்ப கொடுக்க முடியாமல் இருக்கிறது, அன்றாட வாழ்க்கையை நடத்துவதற்கு போதுமான அளவு பண வரவு இல்லாமல் இருக்கிறது, பணத்தால் சுபகாரியங்கள் தடைப்பட்டு நிற்கிறது அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே போலாங்க. இப்படி எப்பேற்பட்ட பண பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை நீக்குவதற்கு நமது வராகி அன்னையை நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே வியாழக்கிழமை அப்படின்றது குரு பகவானுக்குரிய கிழமையாக பார்க்கப்படுதுங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. வியாழக்கிழமை தோறும் மஞ்சள் நிற ட்ரெஸ் போட்டுட்டு குரு பகவானிற்கு மஞ்சள் நிற பூக்களால் அர்ச்சனை செய்து நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா குரு பகவானோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போது அபிஷேகம்லாம் பண்ணிட்டேங்க. பால் அபிஷேகம் பண்ணேன், மஞ்சள் அபிஷேகம் பண்ணேன், கடைசியில் பன்னீர் அபிஷேகம், 3 அபிஷேகம் தான் பண்ணேன். பொதுவாகவே வராகி அன்னைக்கு வந்து 5 அபிஷேகம் பண்ணுவேங்க நான். இப்போ வந்து பெருமாளையும் கூடவே வச்சுருக்கிறதுனால நான் குங்குமத்தாலெல்லாம் அபிஷேகம் பண்ணல, கிடைச்ச பொருளை வச்சு இன்றைக்கி அபிஷேகம் பண்ணிக்கிட்டேங்க. ஏன்னா வராகி அன்னையை வேற, பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் தம்பதி சமேதரராக தான் நான் வழிபாடு செஞ்சுக்கிட்டேன் அப்படின்றதுனால 3 பேரையும் ஒன்றா வச்சு அபிஷேகம் பண்ணிக்கிட்டேன். இப்போ வராகி அன்னைக்கு அழகாக அலங்காரம் பண்ணி அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டு இன்றைக்கி வந்து பச்சை கலர் ட்ரெஸ் வளையல் தாங்க போட்டிருக்கிறேன். எப்படி இருக்காங்க பாருங்கள். இந்த தெய்வங்கள் சாதாரணமான நாட்களில் பாருங்கள், அவங்களுக்குரிய நாட்களில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருப்பாங்க. அந்த வகையில் வராகி அன்னையாக இருந்தாலும் சரி, பெருமாளாக இருந்தாலும் சரி, மகாலட்சுமி தாயாரும் எனக்கு ரொம்ப அழகாக இருந்தாங்க. மற்ற நாள் இருக்கிறத விட இந்த அபிஷேகம்லாம் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருப்பாங்க. தங்கம் வேணும்னு நினைக்கிறவங்க வியாழக்கிழமையில குரு பகவானை வேண்டி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா தங்கம் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா பசங்க படிக்கணும் அப்படின்னாலும் வியாழக்கிழமை குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தியும் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வியாழக்கிழமை அப்படின்றது குபேர பகவானுக்குரிய கிழமையாகவும் சொல்லப்படுதுங்க. செல்வங்களுக்கு அதிபதியாக குபேர பகவான் இருக்கிறார். அதோட மாலை 5 மணிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் குபேர காலமாக சொல்லப்படுதுங்க. இந்த குபேர காலத்துல குபேரரை நினைத்து குபேர பூஜை செய்து வழிபடுறவங்களுடைய வாழ்க்கையில குபேர சம்பத்து கிடைக்கும் அப்படின்னும் நம்பப்படுதுங்க. இப்போ மகாலட்சுமி தாயாரையும் ஒரு பிளேட் வச்சு அந்த பிளேட்டில் வந்து அவங்களுக்கு பிடித்தமான பொருட்கள் எப்பவுமே வச்சுருப்பேங்க. அதெல்லாம் வச்சுட்டு அதுக்கு மேலே அவங்கள உட்கார வச்சுக்கிறேங்க. எப்போவுமே பெருமாளை நம்ம அது ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, சிலையாக இருந்தாலும் சரி, கொஞ்சமாக பச்சை கற்பூரம் அவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பொருளுங்க. அந்த பச்சை கற்பூரம் அவருடைய வாய்ப்பகுதியில் தாடை பக்கத்தில் வைக்கணும். இவர் ரொம்ப குட்டியான பெருமாள் அப்படின்றதுனால கொஞ்சமாக வச்சுருக்கிற பெருமாளோட மார்பு பகுதியில் நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கணும். ஏன்னா அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வதாக ஒரு ஐதீகங்க.
சின்னதாக இருந்தாலும் இந்த சிலை பாருங்கள், எவ்வளோ நுணுக்கமாக எவ்வளோ அழகாக பார்க்கறதுக்கு அப்படியே புன்சிரிப்போடு பார்க்குற மாதிரி ரொம்ப அழகாக இருக்குங்க. எப்பயுமே நான் வந்து சிலைகளுக்கு அபிஷேகம் பண்ணும்போது கையில் வச்சுக்கிட்டு பக்கத்திலே வச்சுட்டு அப்படியே பார்த்து ரசிச்சுட்டு இருப்பேன். நான் இதை வந்து நிறைய வீடியோலேயே சொல்லியிருப்பேங்க. எனக்கு வந்து அவ்வளோ பிடிக்கும் அந்த மாதிரி பக்கத்தில் வச்சுட்டு அவங்கள வந்து நம்ம பக்கத்தில் நம்ம கைக்குள்ளே வச்சுட்டு அவங்கள பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது என்ன ஃபீலிங் எனக்கு சொல்ல தெரியலங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதை நிறைய வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணிட்டு வரேங்க. பொதுவாகவே மார்கழி மாதம் 30 நாட்களுமே சிறப்பு வாய்ந்த நாட்கள். அதில் வர ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டுங்க. அந்த வகையில் இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு பஞ்சமி திதி வந்திருக்குது. இது வந்து வராகி அம்மனுக்கு உகந்த திதியான பஞ்சமி திதி. குரு மற்றும் குபேர பகவானுக்குரிய கிழமையான வியாழக்கிழமை சேர்ந்து வர்றதுனால இதை வந்து குபேர பஞ்சமி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குபேர பஞ்சமி நாள் அன்னைக்கு மாலையில் குபேர காலத்தில், அதாவது 5 மணிக்கு மேலே இந்த 3 தெய்வங்களை மனசார நினச்சிட்டு நம்ம வழிபாடு செய்யும்போது இந்த 3 பேரோட பரிபூரணமான ஆசீர்வாதம் அப்படின்றது கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்க. இப்போ வந்து அழகாக இவங்களுக்கு பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. எனக்கு வந்து மல்லிப்பூவோ வேறு எந்த பூவோ எனக்கு கிடைக்கல. இருக்கிற பூவை வச்சு இன்றைக்கி வந்து வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. பெருமாள் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கிறாருங்களா, நம்ம எந்த பூ வச்சாலும் அப்படியே சாஞ்சிடுறாருங்க. அதனால் வந்து நான் அப்படியே பக்கத்துலேயே வச்சிடுறேங்க. எனக்கு நிற்க வைக்க முடியல, அதனால் பக்கத்துலேயே வச்சிடுறேங்க. ஒருத்தருடைய வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய அனைத்து விஷயங்களும் கிடைச்சிடுச்சு அப்படின்னா அதை தான் ஐஸ்வர்யம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஐஸ்வர்யத்தை பெருக்கிக் கொள்ளணும், தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளணும் அப்படின்றதுக்காகத்தான் நிறைய பேர் வந்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்கிறாங்க. அப்படி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதோடு மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான செயல்களை செய்யும்போது சீக்கிரத்திலேயே நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மார்கழி மாதம் அப்படின்னாலே அது பெருமாளுக்குரிய மாதம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பெருமாளுக்குரிய மாதம் அப்படின்னா பெருமானோட மார்பில் வீற்றிருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு உகந்த மாதமாகவும் சொல்லப்படுதுங்க. இப்போ வந்து வராகி அன்னைக்கு 5 முக தீபம் நான் ஏற்றுக்கிறேங்க. 5 அகல் விளக்குகள் தனித்தனியாகவும் ஏற்றலாம். நான் எப்பவுமே ஒரே விளக்கு 5 முகம் கொண்ட மண் அகல் விளக்கு வச்சு தான் தீபம் ஏற்றிக்கிறேங்க. ஒரு தட்டு வச்சுட்டு தட்டில் வந்து அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் விட்டு சிவப்பு கலர் திரி வராகி அன்னைக்கு ரொம்ப பிடித்தமானது. சிவப்பு கலர் திரி போட்டு இன்றைக்கி தீபம் ஏற்றிக்கிறேங்க. வராகி அன்னையோட மூல மந்திரம், வராகி அன்னையோட காயத்ரி மந்திரம், வராகி அன்னையோட 12 திருநாமங்கள் இதெல்லாம் சொல்லி வழிபடலாம். அதோட மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரங்கள் சொல்லி பெருமாளுக்குரிய மந்திரங்களையும் சொல்லி நான் வழிபாடு செஞ்சுக்கிறேங்க இன்னைக்கு. மறுநாள் காலையில் வந்து வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படின்னா மகாலட்சுமிக்கு உரிய நாள். இந்த 30 நாளுமே விசேஷமான நாள் தான். அதிலும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இன்னுமே அதுக்கு சிறப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. காலையிலும் பிரம்ம முகூர்த்த வேலையிலும் பெருமாளையும் வராகி அம்மனையும் வழிபாடு செஞ்சுப்பேங்க நான்.
ஏன்னா காலையில் வந்து நம்ம அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகிடும். நம்ம வந்து ஒரு 20 நிமிஷம் தியானம் பண்ணுறோம், கேளக்கிய சித்தர் வழிபாடு செய்கிறோம் அப்படின்றதால நம்ம எப்படி இருந்தாலும் காலையில் 5:30 மணிக்குள்ளே நம்ம பூஜையை முடிச்சிடணும். அதனால சாயந்தரமே அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா காலையில் மகாலட்சுமி தாயார் வழிபாடு, சுக்கிர பகவான் வழிபாடு, அதோடு சேர்த்து வராகி அன்னை வழிபாடும் செஞ்சுப்பேங்க. இப்போ வந்து தீபம் ஏற்றிக்கிறேன். இந்த தீபம் ஏற்றும் போது ஓம் ஷியாமலாய வித்மகே அலஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். ஓம் குண்டலிபுர வாசனி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே அப்படின்னு வராகி அன்னையோட மூல மந்திரமும் வராகி அன்னையோட காயத்ரி மந்திரத்தையும் ஒரு 5 5 தரம் சொல்லிட்டு ஓம் பஞ்சமி நாயகியே போற்றி, ஓம் வஜ்ர கோஷம், இப்படி வராகி அன்னைக்குரிய எத்தனை மந்திரங்கள் தெரியுமோ அதெல்லாமே சொல்லி இன்றைக்கி என்னுடைய வழிபாடு ரொம்ப சந்தோஷமாக மனநிறைவாக செஞ்சுக்கிட்டேங்க. இன்றைக்கி நெய்வேத்தியமாக என்ன வச்சேன் அப்படின்னா வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா பானகம் ரொம்ப பிடிக்குங்க. அது வந்து மகாலட்சுமி தாயாருக்கும் பிடிக்கும், பெருமாளுக்கும் பிடிக்கும். அதோட வாழைப்பழமும் சக்கரவள்ளி கிழங்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. அதுக்கப்புறம் மாதுளம் பழம், இப்படி 2 தெய்வங்களுக்கும் பிடித்தமான நெய்வேத்தியம் தான் இன்றைக்கி வச்சு என்னுடைய வழிபாடு சாயந்தர நேரத்தில் செஞ்சுக்கிட்டேங்க. காலையில் வந்து மகாலட்சுமி தாயார் வழிபாடு, அதோட வராகி அன்னை வழிபாடும் செஞ்சுப்பாங்க. நாளைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் தீபம் ஏற்றணும். சகல ஐஸ்வர்யம் பெருகணும் அப்படின்னா ஒரு ஸ்பெஷல் தீபம் ஏற்றணும். அதை எப்படி ஏற்றணும் அப்படின்றத நான் சொல்கிறேங்க. உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க நீங்களும் இந்த தீபம் ஏற்றலாம். ஒருவேளை இந்த வெள்ளிக்கிழமை மிஸ் ஆகிட்டா கூட அடுத்த வெள்ளிக்கிழமை கூட இந்த தீபத்தை நம்ம ஏற்றலாங்க. இந்த தீபத்தை எங்கே ஏற்றணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த தீபத்தை நாம் காலையில் நம்மளுடைய கிச்சனில் தாங்க ஏற்றணும். பூஜை அறை எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குதோ அந்த அளவுக்கு சமையல் அறையும் சுத்தமாக இருக்கணுங்க. அப்போ தான் மகாலட்சுமி வீட்டுக்கு வருவாங்க. மகாலட்சுமின்னு கிடையாதுங்க, எல்லா தெய்வங்களும் முதல்ல வர்ற இடம் அப்படின்னு பார்த்தா அது வந்து நம்மளுடைய சமையல் அறை தாங்க. இது வந்து நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸ்லும் சொல்லியிருக்கேங்க. நான் அப்போல்லாம் வந்து நாங்கள் கிராமத்து வீட்டில் இருக்கும்போது மண் அடுப்பில் தான் சமையல் செய்வாங்க. நைட்டு எல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி என் மாமியார் அந்த அடுப்பை நல்லா தொடச்சிட்டு தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு அங்கே ஒரு தவளையில் தண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு சொம்பு வச்சுட்டு வருவாங்க. ஏன்னா நம்ம தூங்குனதுக்கப்புறம் நம்மளுடைய தெய்வங்கள் வந்து வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு போவாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இன்ன வரைக்கும் அந்த ஊரில் எல்லாருமே அதை கடைபிடிச்சிட்டு வராங்க. அது ரொம்ப விசேஷம் கூடங்க. நான் எப்போ இங்கே வந்தனோ அதெல்லாம் மறந்துட்டேங்க. ஆனால் நான் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அடுப்பெல்லாம் அப்படியே விட்டுட்டுலாம் போக மாட்டேன். சுத்தமாக தொடச்சிட்டு சிங்கில் சாமான் இல்லாமல் எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு அடுப்பு மேடையெல்லாம் தொடச்சி வச்சுட்டு தான் தூங்க போவேங்க. பூஜை அறைக்கு நம்ம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு சமையல் அறைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றது முற்றிலும் உண்மையான ஒரு விஷயங்க. அந்த வகையில் இந்த தீபத்தை நம்ம சமையல் அறையில் ஏற்றும் போது மகாலட்சுமி தாயாரோட அருள் அப்படின்றது நமக்கு பரிபூரணமாக இருக்குங்க.
மார்கழி மாதம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த தீபத்தை நாம் ஏற்றணுங்க. முதல் நாளே வந்து சமையல் அறையை நல்லா சுத்தம் செஞ்சு வச்சுக்கோங்க. காலையில் எழுந்து சமையல் அறையில் ஒரு பெரிய அகல் விளக்கு அடித்து அதில் வந்து நிறைய கல்லுப்பை பரப்பிக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு வெத்தலை, ஒரு கொட்டை பாக்க வைக்கணுங்க. அதுக்கப்புறம் 1 ரூபாய் நாணயத்தை வைக்கணுங்க. 1 ரூபாய் நாணயத்திற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சுக்கணுங்க. அந்த அகல் விளக்கில் பச்சரிசி, மஞ்சள், நெய் இது மூணையும் கலந்து அச்சதையாக தயார் செஞ்சு வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் வாசனை மிகுந்த மலர்களையும் அதில் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி சிவப்பு நிற திரி போட்டு தீபம் ஏற்றணுங்க. இந்த தீபம் வந்து கிழக்கு பார்த்தவாறு இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இந்த முறையில் நாம் தீபம் ஏற்றி வச்சு மகாலட்சுமி தாயாரை முழு மனசோடு வழிபாடு செய்யும் போது மகாலட்சுமி தாயாரோட அருள் அப்படின்றது நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்குங்க. செல்வ வளம் அப்படின்றது கண்டிப்பாக உயரும். அனைத்து விதமான ஐஸ்வர்யமும் கிடைக்கப்பெறுவாங்க. முழு மனசோட மகாலட்சுமி தாயாரை இந்த முறையில் ஒரே ஒரு தடவை மட்டும் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு தான் பாருங்களேன். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். இதில் வந்து எந்த அளவும் சந்தேகம் இல்லைங்க. பொதுவாகவே நம்ம வந்து இந்த தீபத்தை பூஜை அறையில் ஏற்றிருப்போம். நிறைய பேர் ஏற்றிருப்பீங்க, நானும் ஏற்றிருக்கிறேங்க. ஆனால் சமையல் அறையில் தீபம் ஏற்றுவோம். இந்த மாதிரி தீபம் நான் ஏற்றுனது இல்லைங்க. ஃபஸ்ட் டைம் நான் இந்த தீபத்தை ஏற்ற போகிறேன். அதை தான் வந்து முன்னாடியே உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கும் விருப்பம் இருக்குது, இதில் நம்பிக்கை இருக்குது, இதை செஞ்சால் கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு நம்புறவங்க மட்டும் செய்யுங்க. மற்றபடி இதை செஞ்சாதான் இது கிடைக்குமா, இல்லை இது செய்யலைன்னா மகாலட்சுமி தாயார் வரமாட்டாங்களா, இந்த தீபத்தை சமையல் அறையில் வச்சாதான் வருவாங்களா அப்படின்லாம் கேள்வி கேட்காதீங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யுங்க, நம்பிக்கை இல்லாதவங்க தயவு செஞ்சு செய்யாதீங்க. இதை வந்து எதுவும் கட்டாயம் கிடையாதுங்க. இதை நீங்கள் செஞ்சே ஆகணும் அப்படின்றா எந்த வித கட்டாயமும் கிடையாது. இப்போ நமக்கு தெரிஞ்ச நமக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க அப்படின்னா அதை விருப்பம் இருக்கிறவங்க செய்யலாம், விருப்பம் இல்லாதவங்க விட்டுடலாம். அதை விட்டுட்டு அதுக்கு வந்து ஒரு காரணத்தை சொல்லி இதெல்லாம் ஒரு சும்மா உருட்டு, இதெல்லாம் ஒரு கதை அப்படின்லாம் நீங்கள் சொல்ல வேண்டாங்க. செய்கிறவங்க செய்யட்டும். இதுக்காக நம்ம பெருசாக ஒன்றும் செலவு பண்ண போகிறது கிடையாதுங்க. வீட்டில் இருக்கிற கல்லுப்பு, அச்சதை, எப்பவும் போல் ஏற்றுற தீபம், மகாலட்சுமி தாயாரை நினச்சி ஒரு தீபம் சமையல் அறையில் ஏற்றுறதுல நமக்கு ஒன்றும் பெருசாக செலவு செய்ய போகிறதில்ல. விருப்பம் இருக்கிறவங்க செய்யுங்க. இன்றைக்கி வந்து நல்லபடியாக என்னுடைய பூஜையை நல்லபடியாக பண்ணி முடிச்சுட்டு கடவுளோட முழு ஆசீர்வாதமும் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையில் என்னுடைய வழிபாடு நான் செஞ்சு முடிச்சிருக்கிறேங்க. பொதுவாகவே பாருங்கள், நார்மலாக இருக்கிற நாட்களில் விட இந்த பஞ்சமி திதியில் வராகி அன்னை ஃபேஸை யாரெல்லாம் ரொம்ப டீப்பாக கவனிச்சிருக்கிறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப அழகாக இருப்பாங்கங்க பார்க்குறதுக்கு. அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு அலங்காரம் பண்ணி வச்சா, புதுசாக கல்யாண பொண்ணை நம்ம அலங்காரம் பண்ணி வைக்கும்போது ஒரு தேஜஸ் வரும் பார்த்தீங்களா அவங்க ஃபேஸில், அந்த மாதிரியான ஒரு தேஜஸ் அவங்க ஃபேஸில் இருக்குங்க. வந்து நான் நல்லாவே ஃபீல் பண்ணுவேங்க.
இதை நிறைய வீடியோஸ்லேயே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அபிஷேகம் பண்ணும்போதும் சரி, அலங்காரம் பண்ணி வைக்கும்போதும் சரி, ரொம்ப அழகாக எனக்கு தெரியுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி சாயந்தரம் நல்லபடியாக பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டுங்க. வராகி அன்னை வழிபாடு முதல் முறையாக நம்ம வீட்டில் செஞ்சுருக்கிற மனசுக்கு நிறைவாக இருந்தது. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.